கோவை வேதாந்தா அகாடமி சிபிஎஸ்இ ரெசிடென்சியல் பள்ளி சார்பில் வேதாந்தா கார்ப்பரேட் கிரிக்கெட் பிரிமியர் லீக் 2025 இன்று துவக்க விழா நடைபெற்றது. இப்போட்டிகள் டிசம்பர் 7 வரை வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும். கோவை போடிபாளையத்தில் அமைந்துள்ளது வேதாந்தா அகாடமி சிபிஎஸ்இ ரெசிடென்சியல் பள்ளி. இப்பள்ளியின் சார்பில் வேதாந்தா கார்ப்பரேட் கிரிக்கெட் பிரிமியர் லீக் 2025 போட்டிகளின் துவக்க விழா கோவையில் இன்று நடைபெற்றது. இப்போட்டிகளை பேட்டிங் செய்து வைத்து துவக்கி வைத்து பேசிய வேதாந்தா அகாடமி சிபிஎஸ்இ ரெசிடென்சியல் பள்ளியின் தலைவர் திரு ஏ. சிவகுமார் அவர்கள் கூறியதாவது: மாவட்ட அளவில் நடைபெற்ற இப்போட்டியில் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த சுமார் 32 கார்ப்பரேட் நிறுவனங்களின் அணிகள் கலந்து கொண்டு விளையாடுகின்றன. இப்போட்டிகள் டிசம்பர் 7 வரை வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும். வெற்றி பெறும் அணிக்கு முதல் பரிசாக ரூபாய் 15,000 மற்றும் கோப்பையும், இரண்டாம் பரிசு பெற்ற அணிக்கு ரூபாய் 10,000 மற்றும் கோப்பையும், மூன்றாம் பரிசு பெற்ற அணிக்கு ரூபாய் 7,500.00 மற்றும் கோப்பையும், நான்காம் இடம் பெற்ற அணிக்கு ரூபாய் 5,000 மற்றும் கோப்பையும் வழங்கப்பட்டது. மேலும் இப்போட்டிகளில் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாட வீரர்களுக்கு சிறந்த பேட்ஸ்மேன், சிறந்த பவுலர், சிறந்த ஃபீல்டர், சிறந்த விக்கெட் கீப்பர், சிறந்த கேட்சர், மோஸ்ட் பவுண்டரிஸ் மற்றும் அதிக சிக்ஸ் அடித்தவர்கள் மற்றும் ஹாட் ட்ரிக்ஸ் வென்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். துவக்க விழா நிகழ்ச்சியில் வேதாந்தா அகாடமி சிபிஎஸ்இ ரெசிடென்சி பள்ளியின் தாளாளர் திரு ஓம் சரவணன் முன்னிலை வகித்தார். இயக்குனர் சுதர்சன் ராவ், முதல்வர், ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் பங்கு பெற்றனர்.
என் பேர் சிவகுமாருங்க, சேர்மன் வேதாந்தா அகாடமி. இந்த ஸ்கூலுக்கு இந்த கார்ப்பரேட் டீமோட மேட்சஸ் வந்து கிரிக்கெட் மேட்ச் வந்து இப்போ இன்றைக்கி இனாகுரேட் ஆகுதுங்க. அதோட டீட்டெயில்ஸ் வந்து மிஸ்டர் ராவ், எங்கள் கரஸ்பாண்ட் டைரக்டர் வந்து சொல்லுவார்.
இந்த வந்து 32 டீம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. 32 டீம்ஸுமே எல்லாமே அந்த கார்ப்பரேட் கம்பெனிஸில் இருந்து. அண்ட் இதை வந்து கோஆர்டினேட் பண்ணது மொத்தமாக எங்களுடைய பேரண்ட்ஸ் தான், எங்கள் ஸ்கூலோட பேரண்ட்ஸு, அப்புறம் எங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் சைடு. கான்செப்சுவலைஸ்டு வந்து கரஸ்பாண்டன்ட் மிஸ்டர் ஓம் சரவணன், அவரோட encouragement and our he himself is a very ardent sportsman. So இன்றைக்கி இருந்து ஆரம்பிக்க போகிற இந்த லீக் மேட்சஸ் வந்து up to December first week வரைக்கும் போகும். ஏன்னா நம்பர் ஆஃப் டீம்ஸ் அதிகமாக இருக்கிறதால. அண்ட் இது வந்து என்ன ஸ்கூலுக்கும் பேரண்ட்டுக்கும் மற்றபடி கார்ப்பரேட் கம்பெனிஸுக்கும் இடையே உள்ள அந்த உறவை வலுப்படுத்துறதுக்காகவும், மற்றபடி மற்ற அவங்களுடைய டேலண்ட்ஸை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காக ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்கறதுக்காக எங்கள் வசதிகள் எங்ககிட்ட இருக்குது, நல்ல கிரவுண்ட் இருக்குது, சப்போர்ட்டிங் பீப்புள் இருக்காங்க எங்களுக்கு. அதனால் இந்த இனிஷியேட்டிவை நாங்கள் எடுத்திருக்கோம். Thanks for all of you to come here.
இதுதான் ஃபஸ்ட் இனாகுரல் லீக். இது இன்றைக்கி ஃபஸ்ட்டு இப்போ தான் ஆரம்பிக்கிறோம் இந்த வருஷம். So it will go on for coming years.
எவ்வளோ corporate teams கலந்து?
32 teams have registered. Actually more teams have registered, but எங்களோட லிமிடேஷன்ஸ் இருந்தது இந்த வருஷம், அதனால் 32ல் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கோம்.
47.
நெக்ஸ்ட் இயர்லேருந்து as many teams as possible we will accommodate and will take it forward.
ஏதாவது ப்ரைஸ் பண்ணி தர்றீங்களாங்க sir?
Prize money 15,000 rupees is the first prize, and you can see very tall trophies which are kept there. அதையும் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும்.
Okay sir.
Thank you.